ஓம் சிவ சிவ ஓம். அன்பார்ந்த நேயர்களே, கொஞ்சம் காலையிலேயே கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டனால என்னால் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக வெளியே போயிருந்தேன். ஸோ அதனால் என்னால் கொஞ்சம் காலையில் ஆன் டயத்துக்கு வர முடியல 10 o'clock லைவுக்கு. யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அதே போல் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைப்பு வந்து தயவு செய்து யாரும் ஜாதக பலன்கள் கேட்க வேண்டாம். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தடைகளை இன்னைக்கு ஜாதக பலன்கள் கேட்க வேண்டாம், யாராக இருந்தாலும் சரி. அதே மாதிரி நீங்கள் யாராக இருந்தால் அப்படி ஜாதகத்தில் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களாம் அதில் பின்னாடி இருக்க that is 8110833000, 8110933000க்கு appointment எடுத்துகிட்டு பெய்டு கன்சல்டேஷன்ஸாக இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். ஃப்ரீ கன்சல்டேஷன்ஸ் இன்றைக்கி யாருக்கும் லைவ் செஷனில் பண்ணலை, அதனால் ஜாதக பலன் கேட்காதீங்க யாரும். ஸோ இந்த விரத பலன்கள்னால் சில பேருக்கு ஜாதக ரீதியாக தடைகள் இருக்கும். ஜாதக ரீதியாக தடைகள் இருக்கும்போது, ஜாதக ரீதியாக தடைகள்னால் அது தானாகவே சில பேருக்கு சரியாயிடும். எப்படின்னா, அந்த ஜாதகத்தோட ஹீலிங் டைமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளானட்ஸோட தன்மைன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக துன்பத்தில் இருப்பாங்க. துன்பத்தில் இருப்பாங்கன்னா சொல்லல்லா துயரங்களில் இருந்துகிட்டு இருப்பாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீரியட் ஆஃப் டயத்தில் அதே துன்பம் எங்கே போச்சுன்னே தெரியாது. அப்போ அவங்க இதுக்காக போய் பரிகாரங்களோ, அதே மாதிரி கோயில்களுக்கு போகிறதோ, அதே மாதிரி ஒவ்வொரு கோயில்களுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் என்னன்னு கூட தெரியாது சில பேருக்கு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? பட் என்ன ஆகும்னா அதுவாகவே ஹீல் ஆகிடும். அப்போ இதோட விஷயங்கள் வந்து அந்த மாதிரி நபர்கள்ட்ட போய் நீங்கள் பேசுனீங்கன்னா அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, அதுவாக வருங்க அதுவாக போகுங்க அப்படிம்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நபர்கள் வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இதுதான் பலனாக சொல்லுவாங்க. அப்போ இது உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மைதான். அப்போது ஜாதகத்துக்கு இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அந்த ஜாதகத்தோட ஷட்பலங்கள். பாண்டியன் ஜெயக்குமார் சொல்லியிருந்த மாதிரி யாரும் தவறாக நினைக்க வேணாம். இன்றைக்கி ஜாதகம் பார்க்கல. Nivetha Rajasekaran, good morning sir. Good morning Nivetha madam. எப்பயும் போல் சபரிமலைக்கு இந்த 17ஆம் தேதியிலேருந்து விரதம் இருந்து நம்ம எப்பயும் போல் ஒரு 108 முடியாதவங்களுக்கு உதவிகள்லாம் செய்யும்போது நீங்கள்லாம் ரெகுலர் டோனர், அதனால் உங்களால் முடிஞ்சது எப்பயும் பண்ணுற மாதிரி சேர்த்து வச்சு நீங்கள் அது அந்த தொண்டு பண்ணுவீங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஸோ அதை மறந்துட வேண்டாம். இது நீங்கள் ரெகுலராக பல வருஷமாக நமக்கு ஒரு கூடையே இருக்கிறதுனால ஒரு அன்போடு சொல்கிறோம் Nivetha madam. Satish dot rocket, good morning. Good morning Satish dot rocket. Naveenkumar, காலை வணக்கம் நவீன்குமார். ஸோ அப்போ அந்த மாதிரி ஜாதக ரீதியாகவே அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து தானாகவே சரியாயிடுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மைதான். அப்போ அந்த கிரகங்களுக்கு வந்து சில நேரங்களில் அந்த ஷட்பலங்கள்னா என்ன, அந்த ஜாதகத்தின் பலத்தின் காரணமாகவே அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீந்துருதுங்கிறது யதார்த்த உண்மை. அப்போ அந்த பீரியட் ஆஃப் டைம் வரும்போது அவங்களுக்கு ஒரு சில கஷ்டங்கள் கொடுக்கும். அவரவர் செய்த புண்ணிய பாவத்தின் அடிப்படையில் அந்த கணக்குகள் கொடுக்கும். அதுக்கப்புறம் அந்த பீரியட் மாறினோன்னா தானாகவே படிப்படியாக படிப்படியாக அது மாறிடுதுங்கிறதும் உண்மைதான். அப்போ இது வந்து எப்படி இருக்கும்னா, 100ல் ஒரு 25 பேருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சஞ்சித கர்மா இருக்கலாம், அந்த கிரகங்களோட கெட்ட பலன்கள் இருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தன்மைகள் வந்து கம்மியாக இருக்கும். அந்த கெட்ட கிரகங்களோட வீரியங்கள் வந்து கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும்போது, காலை வணக்கம் குருஜி, காலை வணக்கம் நாராயணி சுப்பிரமணியன் அம்மா. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது இவங்க தப்பிச்சிடுறாங்க. ஆனால் இது 100ல் ஒரு 25 பேருக்கு இப்படி இருக்கும். பட் மிச்சம் இருக்கக்கூடிய 75 பேருக்கு எப்படி இருக்கும்னா, நல்ல ஒரு உயரத்தில் இருப்பாங்க. அப்போ உயரத்தில் இருப்பாங்கன்னா, அது உயரத்துலன்னா அவரவர் வசதியை பொறுத்து. சில பேருக்கு மாதம் 50,000 ரூபா சம்பளத்தில் இருக்கலாம், சில பேர் 20,000 சம்பளத்தில் இருக்கலாம், சில பேர் 10,000 இருக்கலாம், சில பேர் ஒரு மாதத்துக்கே கோடிக்கணக்கில் வருமானத்தில் இருக்கலாம். ஸோ அவரவர் வசதியை பொறுத்து அவரவர் நல்லா இருந்திருப்பாங்க, சரிங்களா? பட் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த தீய காலங்கள் வரும்போது ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிரும். நான் சொல்கிறத அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இவங்க என்னதான் அந்த டயத்தில் பண்ணாலும் அவங்களோட அந்த கெடு கிரகங்கள், அதான் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோட தன்மை கெட்டு போயிருந்தால், அது ரொம்ப கெட்டு போயிருந்ததுன்னா எவ்வளோ அடிபாதாளத்துக்கு தள்ள முடியுமோ தள்ளிடும். அப்போது அந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா 100ல் 75% இருக்காங்கன்றது தான் வருத்தமான உண்மை, சரிங்களா? அப்போது அந்த மாதிரி விஷயங்களில் பண்ணும் பொழுது இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவான பரிகாரங்கள் வேலை செய்யாது. இதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கணும். அப்போ இதெல்லாம் எங்கே இந்த ரகசியங்கள்லாம் இருக்குன்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தான் இருக்கிறது. இந்த இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பெயர்ச்சியே ஒரு வீடியோவாக போட ஆரம்பிச்சாச்சு. வாரத்துக்கு இந்தந்த பெயர்ச்சி இது இது ஆகுதுன்னு சொல்லி வீடியோ போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு யூடியூப்பில் ஒரு ஹைப்பு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போட்டு ரொம்ப குழப்பிக்க கூடாது, சரியா? அப்படிங்கும்போது இது எல்லாத்துக்குமே அடித்தளம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகமே. அப்போ அந்த உங்களுடைய சுயஜாதகப்படி நீங்கள் போகும்போது தான், உங்களுடைய சுயஜாதகப்படி நீங்கள் உங்களுடைய கணிச்சிக்கிறது தான் உங்களுக்கு நன்மை தரும். இதை நான் ஏன் பணிவாக சொல்கிறேன்னா, நல்லா ஜெயிக்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த தினசரி ராசி பலனும், அதே மாதிரி அந்த வார ராசி பலனும், இந்த மாத ராசி பலனும், இந்த செவ்வாய் பெயர்ச்சியவோ இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, சரியா? இந்த கார்த்தால உட்காந்துட்டு ஸோ Guruji no date. Date இன்னைக்கு ஜாதகம் பார்க்கல, யாருமே தவறாக நினச்சிக்காதீங்க. அதனால் இன்றைக்கி யாருமே கேட்காதீங்க. இன்றைக்கி கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுட்டு எனக்கு கொஞ்சம் அடுத்தடுத்து கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால உங்களை பார்க்கணுன்ற ஒரு இதுக்கு அன்பாக வந்துட்டேன். ஸோ அதனால் அதை யாரும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு உச்ச நட்சத்திரம், சரியா, அவர்கிட்ட நம்ம பேசணும், சரியா. அப்படிங்கும்போது அவரை எல்லாருக்குமே தெரியும், சரியா. அப்போ அவங்கள்ட்ட நம்ம பேசணும். பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா, அப்போ நம்ம பேசும்போது என்ன சொல்கிறீங்க ஏழுமலை அவர்களே, கூகுள் எனிவே நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியல. அப்போ நம்ம பேசும்போது சில பலன்கள் கேட்டாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு சொன்னோம். சொல்லும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு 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 நபரை ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு. அந்த உச்ச நட்சத்திரம் வந்து நமக்கு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு அவங்க பேசுவாங்க, நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ நேற்று பேசினாங்க. அப்போ அவங்க பேசும்போது அவங்களும் இப்போது ஒரு நல்ல ஒரு இதில் இருக்கிறவங்க தான், ஒரு பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு பண்ணலாம். அப்போ அவங்க ஒரே வார்த்தையில் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு முக்கியமான ஒரு ஊரில் பார்த்துட்டு இருந்தோம், அவங்க தான் எங்களுடைய ஆஸ்தான இது, ஒரு 15-16 வருஷமாக பார்ப்போம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 11 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக அவங்கள பார்த்துருவோம். அது என்ன இருந்தாலும் சரிதான் சார், 11 மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்துருவோம். பார்த்துட்டு என்ன தான் இருந்தாலும் அதில் என்னென்ன எங்கள் குடும்பத்தில் இருக்கோம், மொத்தம் நாங்கள் 5 பேர், எங்கள் குடும்பத்தில் 5 பேரும் போய் பார்ப்போம். பார்த்துட்டு இந்த ஆண்டு வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன நடக்க போகுது, அதே போல் அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் என்ன. இது சுய ஜாதகத்தை வச்சு, இந்த சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அது அல்ல. நான் சொல்கிறது என்னென்னா வருடத்திற்கு ஒரு முறை நான் சொல்கிறது என்னென்னா இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பார்ப்போம். பார்த்துட்டு அந்தந்த வருஷத்துக்கு உள்ள விஷயங்களை பூஜைகளும் பரிகாரங்களும் பண்ணி எங்கள் 5 பேரும் நாங்கள்லாம் சௌக்கியமாக இருக்கோம் சார். இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஒன்றும் சாதா யா நான் சொல்கிறேன் திரு ரவி முருகேசன் அவர்களே. ஸோ வந்து அப்போ அவர் சொன்ன விஷயம் வந்து அவரெல்லாம் ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. நான் அந்த பேர் சொல்கிறதுக்கு எனக்கு 2 நிமிஷம் ஆகாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது யார் எனக்கு ஃபோனில் பேசுனாங்க, யார் அது வந்து நான் அதை வச்சு நான் பேர் ஆகணும்னு நான் விரும்பலை. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கணும். அதனால் பட் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா அப்போ அவர் சொல்கிறாரு. அப்போ சொல்லும்போது இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை 11 மாதத்துக்கு ஒரு தடவை நாங்கள் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு நாங்கள் பாட்டுக்கு நிம்மதியாக இருப்போம் அந்த 15 வருஷம். அப்போ இந்த மாதிரி தலைவர் சொன்னார், இவங்க போய் பாருங்கள், இவரை போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், எனக்கும் கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொன்னார். அப்படிங்கிறதுனால நான் வரேன், எனக்கு கொஞ்சம் கைட் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. ஸோ எதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி எத்தனையோ நடிகர்களை நம்ம சந்திக்கிறோம், எத்தனையோ அரசியல்வாதிகளை சந்திக்கிறோம், முக்கியமான பிரமுகர்களை சந்திக்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறவங்களை சந்திக்கிறோம், விளிம்பு நிலை மக்களை சந்திக்கிறோம், அதே மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி சந்திக்கிறோம், எல்லா மக்களையும் நம்ம சந்திக்கிறோம். அதை இதில் யாருமே வேறுபாடு இல்லை. இதுக்காக சயின்டிஸ்ட்லாம் வந்து சந்திக்கிறது இல்லையா? அவங்களாம் சந்திக்கிறாங்க, பேர் சொல்ல விரும்பலை. ஸ்ரீஹரிகோட்டாவில் எனக்கு அவ்வளோ நிறைய ஃபாலோயர்ஸ் உண்டு. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படிங்கும்போது இதுதான் உண்மை, சரியா? அப்படிங்கும்போது இதெல்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். நான் சொல்கிறது புரியுதா? அப்போ எதுக்காக நான் சொல்கிறேன், இதுதான் உண்மையான பலன். அப்போ நீங்கள் அந்த பலன்களை தெரிந்து கொண்டு பரிகாரம் பண்ணுறதும் அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்கிறதும் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்தால்தான் இது வந்து ஜோதிடத்தின் அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அதுக்குள்ள பலன்கள் வரும். ஜாகிர் ஹுசேன் மிதுன ராசி, ஜாகிர் ஹுசேன் ஐயா தயவு செஞ்சு தவறாக நினைக்க வேண்டாம். நம்ம வந்து இது வந்து நம்ம இதுக்கு பண்ணுறதில்ல, லைவில் நம்ம எதுவுமே ஜாதக பலன்கள் சொல்கிறதில்ல. அப்படிங்கும்போது ஒருவேளை உங்களுக்கு ஜோதிடத்தில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து 8110833000, 8110933000க்கு ஜாகிர் ஹுசேன் ஐயா நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு பெய்டு அப்பாயின்மெண்ட்ஸ் சென்னை திருச்சியில் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் நாங்கள் பார்த்துக்கலாம் ஐயா, அதனால் தவறாக நினைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யும்போது தான் அதோட பலன்கள் மாறுகிறது. அப்போது இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஸ்டாண்டர்டாக வச்சுக்கோங்க. அப்போ இதுக்காக வாரத்துக்கு நான் ஒரு தடவை ஜோசியரை பார்ப்பேன், ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை ஜோசியம் பார்ப்பேன், டெய்லி காலையில் எந்திரிக்கிறதே நான் ஜோதிட நிகழ்ச்சியில் தான் உட்காருவேன்னு சொன்னீங்கன்னா மன்னிச்சுக்கோங்க, ஒரு மாதிரி ஆயிடுவோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஜோதிடம் என்பது ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய அற்புதமான கலை, சரியா? அதனால அந்த டெய்லி பலன் பார்த்துட்டு உடனே பச்சை சட்டை போடுறது, டெய்லி பலன் பார்த்துட்டு மஞ்சள் சட்டை போடுறது, அப்புறம் டெய்லி இதை பார்த்து கருப்பு சட்டை போடுறது, இதெல்லாம் வேண்டாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? என்னுடைய ஃபாலோயர்ஸ், நீங்கள் என்னை நம்பி இந்த இத்தனை பேர் இருக்கீங்க, ஒரு 1,26,000 பேருக்கு மேலே நமக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறனால உரிமையாக சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் ஜோதிடத்தில் போனீங்கன்னா ஜோதிடமே உங்களுக்கு கெட்டதாக போயிடும், சரியா? அது ஒரு குழப்பம் வந்துடும். ஏன்னா இதெல்லாம் கோல்சார ரீதியாக சொல்லக்கூடிய பலன்கள் வேறு, உங்கள் சுயஜாதகப்படி சொல்லக்கூடிய பலன்கள் என்பது வேறு. அப்போ இதுக்கான பரிகாரங்கள் என்ன, இதுக்கான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ ஒருத்தரே கடன்னு கேட்குறாரு. இப்போ கடன்னு கேட்கும்போது இப்போ இந்த இதுலேயே ஒரு நம்ம நண்பர் ஒருத்தர், நம்மளோட ஃபாலோயர் ஒரு வந்து அவர் வயதில் பெரியவராக இருக்கலாம், சின்னவராக இருக்கலாம், பட் அவர் கேட்குறாரு கடன் தீர பரிகாரம். இது மொட்டையான கேள்வி. நான் சொல்கிறது புரியுதுங்க? அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஜாதகம் பார்க்கவில்லை செல்வராஜு கணபதி செட்டியார் அவர்களே, கவி அவர்களே, ஜாதகம் பார்க்கல, அதனால எப்படி இருக்குது, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு.
அதாவது இது ஏன் நான் சொல்கிறேன்னா, அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக ஜாதகத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு முறையாக ஜாதகம்ன்றது ஒரு பெரிய கடல், சரியா? இதை சும்மா ஒரு இதுக்காக பேசுகிறதும் ஒரு டைம் பாஸ்க்காக பேசுகிற இடத்துல நான் இல்லை. இப்போ நான் அதனால் யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். ஏன்னா அந்த ஜோதிட கலை அப்படிங்கிறது வந்து சுவாமிக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதுதான் சத்தியமான உண்மை. நீங்கள் நம்பினாலும் அதான், நம்பாட்டியும் அதான். அதனால் அதுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும்போது வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க வந்து அந்த ஜோதிடத்தை மதிக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னா அதுக்கு முறையாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். அதனால் இதில் யாரும் எனக்கு பர்சனலாக ஏதோ ஹர்ட் ஆகிக்காதீங்க. பட் எனிவே, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கணும். இப்போ சாரே ஒருத்தர் கேட்டிருக்காரு, கடன் தீர பலன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ பொத்தம் பொதுவாக நான் சொல்லும் போது என்ன சொல்லுவேன், அதுக்கு என்ன பரிகாரமோ அதை தான் சொல்ல முடியும். இதே அவருக்கு நல்ல உண்மையான இதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ பிரதரை கேட்டிருந்தார், ரவி முருகேசன் அவர்கள் கேட்டிருந்தார், இப்போ எனக்கு கடன் தீரணும், என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்டால், இது வந்து நான் பொதுவாக என்ன சொல்லுவேன், கடன் தீரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் உடனே என்ன சொல்லுவேன், செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7, மதியம் 3 to 2, night 8 to 9 நேரத்தில் செவ்வாய் ஹோரையில் மனசாரா செவ்வாயோட மந்திரமான ஓம் தரணி கற்ப சம்பூதம் வித்யுத் காந்திம் சமப்பிரபம் குமாரம் சக்தி அஸ்தம் ச மங்களம் பிரணமாமியகம் சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உடனே இந்த அதிபதியான நம்ம திருச்செந்தூர் முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு சொல்லிகிட்டே வாங்க. இது 6, 12 இந்த வாரங்களுக்குள்ள உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும். இதுதான் நான் பொதுவான பரிகாரமாக சொல்ல முடியும். ஆனால் அவருடைய சுயஜாதகத்தையே நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா அதோட எப்போ இந்த இது பலிக்காதா? இப்போ அடுத்த கொஸ்டின் உங்களுக்கு வரும். இந்த பொதுவாக நான் இப்போ இதுதான் உங்களுக்கான பரிகாரம் ரவி முருகேசன் அவர்களே, சரிங்களா? அப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பொதுவான கேள்விக்கு பொதுவான பலன் இதுதான், சரிங்களா? அப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அவருக்கு பலிக்குமா பலிக்காதா அப்படின்னா, இந்த பலன்கள் வந்து இந்த மந்திரங்களும் சரி, அந்த செவ்வாய் ஹோரையில் நடக்கக்கூடிய விஷயங்களோட தன்மை உறுதியாக குறையும். ஆனால் பரிபூர்ணமாக வெளியே வந்துருவாரா அப்படின்னா அதற்கு தகுந்தாற்போல் அவருடைய சுயஜாதகத்தில் ஷட்பலங்கள் அமைந்து அதற்கு தகுந்தாற்போல் ரிணருண சத்ருஸ்தானம் சம்பந்தப்பட்டதுக்கும் செவ்வாய் தொடர்பு உள்ள விஷயங்கள் இருந்திருந்தால் இப்போ நான் சொல்லக்கூடிய பொதுவான பரிகாரம் அவருக்கு பலிக்கும். ஆனால் இதுவே அவருக்கு கெட்டு போயிருந்தது, ரிணருண சத்ருஸ்தானம் வந்து கெட்டு போயிருந்தது, அதுக்கு ஆப்போசிட் பிளானட்ஸ் அங்கே வலுத்து இருந்ததுன்னா இதோட தன்மை ரொம்ப லேட் ஆகும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதனால தான் ஜென்ரலாக நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள்னு வரும்போது பாதி பேருக்கு ஏன் நம்பிக்கை போயிடுது அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவான விஷயங்களை நீங்கள் வைத்து பரிகாரங்கள் செய்வதை காட்டிலும் உங்களுடைய சுயஜாதகத்தை, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும், இது நீங்கள் இவங்கள தான் பார்க்கணும், அவங்கள தான் பார்க்கணும், என்னைய தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லலை. அப்படிங்கும்போது அப்போ அந்த மாதிரி விஷயங்களில் வரும்பொழுது அந்த சுயஜாதகத்தை பார்த்து கொண்டு அட்லீஸ்ட் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டா அவங்கள்ட்ட போகும்போது, ஜோதிடர்கிட்ட போகும்போது சும்மா உங்கள் கதையெல்லாம் சொல்லாமல் ஃபஸ்ட்டு அவங்களோட காம்பிடன்சியை பாருங்கள். காம்பிடன்சினா இப்போ நானாக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா அஸ்ட்ராலஜர்ஸ் இருக்கட்டும், யாருமே வந்து இதை சேவையை யாரும் பண்ணல. இப்போ எனக்கு இதில் வர்ற காசை வச்சு தான் நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம், இதெல்லாம் பண்ணுறோம். இதெல்லாம் செகண்டரி, அதை விட்டுருங்க. ஆனால் ப்ரைமரி என்ன? ப்ரைமரினா உண்மை என்ன அப்படின்னா, எல்லாரும் இதுக்கு காசு வாங்கி தான் ஜோதிடம் பார்க்குறோம், கரெக்டாக? அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு அவங்கள பேச விட்டுருங்க. நீங்கள் இங்கே போனாலும் சரி, என்கிட்ட வந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களோட விஷ். ஆனால் அவங்கள பேச விடுங்க. பேச விட்டு அவங்க சொல்லக்கூடிய பலன்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடந்ததா, உண்மையாகவே அந்த மாதிரி விஷயங்கள் நடந்ததா, அதே மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையான குணத்தோடு அவங்கள்ட்டே பெர்மிஷன் கேட்டு, நான் மறந்து போயிடுவேன், தயவு செஞ்சு நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இப்போ என்கிட்ட வரக்கூடிய எல்லா கிளைண்ட்டுக்குமே நான் சொல்கிறது இதுதான். வரும்போதே நீங்கள் ஃபோனை வந்து வாய்ஸ் ரெக்கார்டிங் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அப்போ தான் நீங்கள் வீட்டுக்கு போய் ஒரு 2 நாள் ஆயிடுச்சுன்னா மறந்துடுவீங்க, நம்ம என்ன பேசுகிறோன்றதே மறந்துடுவீங்க. அதை ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கும் போது என்ன ஆயிரும்னா, அந்தந்த காலங்களில் நம்ம சொல்லக்கூடிய காலங்களில் உங்கள் வாழ்க்கை மாறும் பொழுது உங்களுக்கு வந்து அதில் ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் கற்றுக் கொடுக்கும்போது நீங்கள் ஜெயிக்கிறீங்க. இதுதான் சத்தியமாக நம்மகிட்ட வர்றவங்க நிறைய பேர் ஏன் ஜெயிக்கிறதுக்கான காரணம் இதுதான். அப்போ நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது அந்த காலங்களில் புரிந்து கொண்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும்போது அந்த ஜோதிடத்தின் பலமாக, அதே மாதிரி அந்த தெய்வத்தின் பலம் காரணமாக நம்மளுடைய Sree Tantric Astrology followers 100 பேர் வராங்கன்னா ஒரு 70லேருந்து 75 பேர் ஜெயிச்சிடறாங்க. 100 பேரும் ஜெயிக்கிறாங்களா? அதெல்லாம் கிடையாது. யாருமே சொல்கிறேன், 75% 80% ஜெயிச்சா பெருசு. இதை நான் யதார்த்தமாக பேசுகிறேன், சரியா? அப்படிங்கும்போது இந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். அதனால் என்னுடைய அன்பான ஃபாலோயர்ஸ்க்கு நான் சொல்கிறது என்ன, இந்த வீடியோ பார்க்குறது இதெல்லாம் வந்து உங்களை நான் இன்ட்ராக்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ஜோதிடத்தில் நம்பிக்கை வைக்கலாமா? உண்மையாகவே வைக்கலாமா? ஹானஸ்ட்டாக வைக்கலாமா? சத்தியமாக வைங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுக்கோங்க, இது சத்தியமான உண்மை. நான் பொய் இதுக்கெல்லாம் சொல்லலை. ஜோதிடம் என்பது சத்தியம், சரியா? ஜோதிட பலன்கள் உண்மையா? உண்மை. ஜோதிடம் பலிக்குமா? பலிக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஆனால் இந்த விஷயங்கள் என்னன்னா, அது வந்து பொது பலன்களில் அல்ல. இந்த தினசரி பலனோ, இந்த வார ராசி பலனோ, மாச ராசி பலனோ, 45 நாள் ராசி பலனோ, இந்த தமிழ் மாச ராசி பலனோ, இதெல்லாம் பலிக்காது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். இது எது உண்மையாகவே பலிக்கும்னா உங்களின் ஜனனகால ஜாதகம், அதே மாதிரி இந்த வருடக்கோள்கள், அதே மாதிரி அந்த ராகு கேது பெயர்ச்சி, அதே மாதிரி சனி பெயர்ச்சி, இதெல்லாம் வந்து பலிக்கும். எந்த வகையில் பலிக்கும்னா, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுடைய சுய ஜாதகத்தில் எந்த பலனை கொடுக்குமோ. இப்போ பொத்தம் பொதுவான பலன்கள்ன்றது வேற, அந்த பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு என்ன தாக்கத்தை உங்க சுய ஜாதகத்துக்கு கொடுக்கும் என்பதை பொறுத்தே இந்த பலன்கள் பலிக்குது. இதை தான் நான் நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னது என்னென்னா, ஒரு சில பேருக்கு டக்குன்னு அந்த காலங்கள் மாறும்போது டக்கு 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 டக்குன்னு எந்திரிச்சு வெளியே வந்துடுவாங்க. ஒரு சில பேருக்கு 100ல் ஒரு 75 பேருக்கு அதற்கு தகுந்த மாதிரி மெனக்கிட்டு தான் சில விஷயங்கள் செய்ய வேண்டிய கட்டாயங்கள் வருதுங்கிறது தான் வருத்தமான உண்மையாக இருந்தாலும், உங்களுடைய சுயஜாதகத்தை வைத்து நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மட்டுமே உங்களுக்கு பலன்களை தரும். முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ரொம்ப பெரிய இஷ்யூவாக இருக்குது, ரொம்ப பெரிய விஷயங்கள் இருக்குன்னா நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு எடுக்க வேண்டிய, அதான் என்னோடய ஃபாலோயர்ஸ்க்காக சொல்கிறேன். அப்போ நீங்கள் எடுக்க வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஏன் இப்படி நம்மளை சுற்றி இப்படி நடக்குதுன்னா அதுக்கான ரகசியம் உங்களுடைய சுயஜாதகத்திலேயே இருக்கிறது. அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கும் போது சில பேருக்கு என்ன ஆகிடும்னா, அந்த காலங்களில் ஒரு 10 நாள் இருக்கலாம், ஒரு 30 நாள் இருக்கலாம், இல்லை ஒரு 3 மாதம் இருக்கலாம். அந்த காலங்களில் அந்த பிளானட்ஸ் மாறுற வரைக்கும் அது பாதிப்பை கொடுத்துட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது எளிமையான வழிபாடுகள் சில பேருக்குலாம் எத்தனையோ பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். வெறும் சூடை நேர்த்தி வைக்க சொல்லுவோம். சூடை நேர்த்தி வச்சுட்டு கோயிலில் போய் கும்பிடுங்க, சரியா போயிடும், தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க சரியாயிரும்னா கால் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கேன்பாங்க. இது என்னுடைய இதுவானா சாமி சத்தியமாக கிடையாது, காட் ப்ராமிஸாக கிடையாது. இதெல்லாம் பலன்கள் என்னன்னா அவங்களுடைய சுயஜாதகத்தின் பலனை பொறுத்தே தான் அது நடக்குது. நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் தான் உங்களை ஜெயிக்க வைக்குங்கிறத நீங்கள் பணிவாக நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. எப்பயுமே வருடா வருடம், சரிங்களா, வருடா வருடம் நம்ம ஒரு 108 பேருக்கு, சரிங்களா, நம்ம தவறாக நினச்சிக்காதீங்க, யாருமே ஜாதகத்தை பற்றி கேட்க வேண்டாம் செட்டியார் சார் அவர்களே, நீங்கள் அதை விட மாட்டேங்கிறீங்க செல்வராஜ் கணபதி செட்டியார், அதனால் தவறாக நினச்சிக்காதீங்க, சரியா? அதனால் இதை நீங்கள் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னாலும் நான் சொல்ல மாட்டேன். அதை நான் முன்னாடியே பணிவாக சொல்லிட்டேன். இன்றைக்கி லைவ் செஷனில் வந்து ஜாதக பலன்கள் சொல்லலை, மன்னிச்சிக்கோங்க, சரியா? சார் சொல்லுங்கள் சார் சொல்லுங்கன்னா என்ன சொல்கிறது செட்டியார் சார், அப்படி நம்ம சொல்ல முடியாது, நீங்கள் சொல்கிறதுனால நம்ம சொல்ல முடியாது, அப்படிதான், சரியா? அதனால் ஃபைன். ரெண்டாவது விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வருடா வருடம் நம்ம வந்து கஷ்டப்படக்கூடிய அதாவது பொருளாதார ரீதியாக சபரிமலைக்கு போகக்கூடியதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு வருடா வருடம் நம்ம உதவிகள் செய்வது போல் நம்ம 2019 யூடியூப் சேனலில் ஆரம்பித்ததுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியும், அதுக்கு முன்னாடியிலேருந்து நம்ம நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி வகையில் யாராவது பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறீங்கன்னா அதுக்கு நாங்கள் சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்போம். எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து கேட்பாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, என்ன மாதிரி பண்ணுறீங்க, இதெல்லாம் நாங்கள் கேட்போம். ஏன்னா அது கேட்கறதுக்கான காரணம் என்னென்னா, உண்மையாகவே அது வந்து பொருளாதார ரீதியாக கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு போய் சேரணும்னு நம்ம சொன்னனால தான் அதற்கான சில கேள்விகள் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் சில பேர் கோச்சிக்க கூடாது. அப்போ அந்த கேள்விகள் கேட்டுட்டு உண்மையாகவே அந்த பயனாளி இருந்தாங்க இருக்கிற பட்சத்தில் அது வந்து நீங்கள் 41 நாள் விரதம் இருந்து போகும் பட்சத்தில், சரிங்களா, சபரிமலைக்கு 41 நாள் விரதம் இருந்து அந்த மாலையை போட்டு சிகரெட் பிடிக்கிறது, மாலையை போட்டு தேவையில்லாத கண்ணா புண்ணான்னு சில வேலையெல்லாம் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணக்கூடிய நபர்களாக இல்லாமல் பயபக்தியோட பிரம்மச்சரிய விரதத்தோட கடைபிடிக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு மணிமாலை அணிவது முதல் நீங்கள் சபரிமலை போவது வரை அடியேனால் என்ன முடியுமோ, சரியா, அதுக்கான உதவிகள், அதாவது 41 நாள் விரதம் இருக்கீங்கன்னா 41 நாளுக்கு உண்டான பூஜை இது என்ன ஆகுங்கிறது அடியனுக்கு தெரியும், சரியா. ஏன்னா நம்மளும் பல ஆண்டாக போயிட்டுருக்கோம், பல தலைமுறையாக நம்ம சபரிமலைக்கு போயிட்டுருக்கிற குடும்பம் தான். ஸோ அதனால் வந்து அதுக்கு என்னென்ன செலவாகுன்றது நமக்கு தெரியும். அதற்கு யாருக்கும் பணம் தர மாட்டோம். அதற்கு தகுந்த மாதிரி பூஜை பொருட்கள் தரப்படும். அதே மாதிரி நீங்கள் கிளம்புறீங்க, ஊருக்கு கிளம்புற பட்சத்தில் ஒருவேளை நீங்கள் முடிக்கட்டி போகும்போது அந்த டைம் நமக்கு ஒத்து வர்ற பட்சத்தில், சரிங்களா, ஒத்து வந்ததுன்னா நம்ம முடி கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு முடி கட்டி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த மாதிரி சபரிமலைக்கு போகிறதுக்கு பண்ணணும்னா இதெல்லாம் நம்ம ஒரு தொண்டாவே அன்பாக செஞ்சு கொடுப்போம். அதே மாதிரி வந்து உங்கள் வீட்டில் பூஜை செய்யணும், ஐயப்ப பூஜை செய்யணும், இந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும்னு நினச்சிங்கனாலும் அன்புக்காக நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம். இது வந்து அந்த டயத்தில் நம்ம ஒத்து வர்ற பட்சத்தில் நம்ம பண்ணி தருவோம். யா, ஸோ அது நம்ம தேவைப்படுறவங்க அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு 8110833000, 8110933000ங்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு தகுந்த மாதிரி எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இது மூலமாக, வீடியோ மூலமாக இது ஒருவேளை உங்களுக்கு தேவைப்படக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்காரங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருக்கலாம், இந்த பதிவு வந்து அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அவங்க ஒருவேளை ஐயப்ப பக்தர்கள் உண்மையாகவே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இருந்தால் மேக்சிமம் எல்லா ஐயப்பா டிவோட்டிஸ்க்கும் இந்த வீடியோவை உங்கள்கிட்டலாம் கேட்டுக்கிறது என்னென்னா, இதை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஐயப்ப சுவாமி பக்தர்களுக்கு வந்து இதை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த ஐயப்ப விரதம்ங்கிறது மிக மகத்துவமான விரதம்ங்க. அதை தொடர்ந்து போகிறவங்களுக்கு நம்ம நினச்சா ஐயப்பனெல்லாம் பாத்திர முடியாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் கோடீஸ்வரங்களாக இருக்கலாம், பெரிய ஆளுகளாக இருக்கலாம், நினச்சா 1000 பேருக்கு பெரிய அளவுக்கு உதவி செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவர் ஐயன் நினச்சாதான் அந்த ஐயப்பனை கூட நினைக்க முடியும். ஏன்னா அவர் வந்து சாதாரண தெய்வம் அல்ல, அது ஐயப்ப பக்தர்களுக்கு தெரியும். அதனால் ஒருவேளை அந்த மாதிரி ஐயப்ப பக்தர்கள் இருந்தால் கூட இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. மேபி அவங்களுக்கு தெரிஞ்ச ஐயப்ப பக்தர்கள் யாராவது பொருளாதார ரீதியாக கஷ்டப்படுறாங்க அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் உங்கள் மூலமாக அந்த தொண்டு போய் அவங்களுக்கும் சேரட்டும், சரியா? அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துக்கலாம். மற்றபடி இந்த கேள்வி கேட்டிருந்தீங்க Satish dot what is the retrograde planets effects in our depends upon the பிளானட்ஸுங்க, சரிங்களா? சதீஷ் டாட் ராக்கெட் அது என்னன்னா, நீங்கள் ரெட்ரகேட் ஆகக்கூடிய சில பிளானட், வக்ரகதி அடையக்கூடிய சில பிளானட் வந்து அது எந்த பிளானட் வக்ரம் அடையுதுன்னு இருக்கு.
சில நேரங்களில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், சரியா? குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பொத்தம்பொதுவான விஷயங்கள் வந்து சில பேருக்கு ஒத்து வராது. சில பிளானட்ஸுக்கு, அதாவது நீங்கள் எடுத்துக்கலாம், சில லக்னங்களுக்கு எடுத்துக்கலாம். அந்த லக்னங்களுக்கு ரிஷப லக்னமாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலா லக்னமாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரிஷப லக்னம், துலா லக்னம், இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்கக்கூடிய இடம் அதுவும் கெட்டுப்போன இடத்துல வலுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் குரு மகாதசை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வருதுன்னா கெட்டது கொடுத்துரும். அப்போ அதே வந்து அந்த பிளானட்டே வந்து கெட்டு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கெட்டு போய் வக்ரகதி அடைஞ்சிருச்சுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது வந்து குருவுக்கு மட்டும் கிடையாதுங்க, இது சனி பகவானுக்கு இதுதான், இது வந்து உங்களுக்கு புதனாக இருந்தாலும் சரிதான், மித்த பிளானட் யாராக இருந்தாலும் அது அந்த சுயஜாதகத்திற்கு என்ன பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத பொறுத்து தான் பலன்கள் எடுக்க முடியுமே ஒழிஞ்சு பொத்தம் பொதுவாக what is the retrograde, that is like what is retrograde planets effects in ஹாரோஸ்கோப்னா which horoscope, so it depends. ஓகேங்களா? So sixth growth okay. So வந்து அனிதா ஐஸ்வரேஸ்வரர் படம் வேணுமானா சரி 8110933000க்கு கேட்டுருங்க. திருவுருவப்படம், கவிதா குமார் படம், ஐஸ்வரேஸ்வரர் படம், திருவுருவப்படம், லக்ஷ்மி குபேர், ரைட். நான் அதை உங்களுக்கு அனுப்புகிறேன். கவிதா குமார் படம் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ராஜா என் சிக்ஸ்த் ஹவுஸ் குரு தசா, கன்னி ராசி கன்னி லக்னம். இப்போ குரு தசா எப்படி இருக்கும்? 19, அதான் மித்த பிளானட்ஸையும் நம்ம பார்க்கணும் சார், சரியா? ஜென்ரலாகவே இந்த கன்னிக்கு வரக்கூடிய அமைப்புகள் வரும் பொழுது நீங்கள் கன்னிக்கு வரக்கூடிய அமைப்புகளுக்கு இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் பொருளாதார ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும், சரியா? இதில் அதே மாதிரி வீடு சம்பந்தமான விஷயங்கள், சரியா? அதே மாதிரி பொருளாதார ரீதியாக கொடுத்தல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா மித்த பிளானட்ஸ், சரியா? அதை மித்த ஷட்பலங்கள் உங்களுக்கான சில பிளானட்ஸ் வந்து யோகமான பிளானட்ஸ்னு உண்டு கன்னி லக்னத்துக்கு. அப்போ அவங்க பிளானட்ஸோட தன்மை எப்படி இருக்குது? ஒருவேளை உங்களோட லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கா? அப்போ லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்கும் பொழுது எப்பயுமே நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அந்த லக்னம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம்ன்றதை மறந்துடக்கூடாது. அதனால கொஞ்சம் அதை பார்த்துட்டு ரிசர்ச் பண்ணுங்க, சரியா? அதுதான் இதில் இருக்கக்கூடிய தன்மைகள் நண்பர்களே. ஸோ நம்ம இப்போ எனக்கு கிளைண்ட்ஸ்லாம் வெளியே வெயிட் பண்ணுறாங்க, சென்னை ஆஃபீஸ்லேருந்து அந்த லைவ் எடுக்கிறோம். ஸோ எல்லாம் வெளியே வெயிட் பண்ணுறாங்க. அதனால் அடுத்த வாரம் அனிதா மேடம், அனிதா மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம், மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம். இது பொதுவான பலன்கள் வந்து என்ன சொல்கிறது சகோதரி, இது பொதுவான பலன்கள் சொல்லி நம்ம பேரை கெடுத்துக்கிறத விட நீங்கள் வந்து சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, சரியா? ஜென்ரலான பலன்கள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். பட் ஒருவேளை உங்களுக்கு உங்கள் சுய ஜாதகம் நல்ல நிலையில் இருக்கும் பட்சத்தில் ஏழரை நாட்டு சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ இது யாராக இருந்தாலும் சரி, சரியா? அவங்களோட சுய ஜாதகத்தில் நல்ல தசாநாதன் நல்ல அமைப்பில் இருக்கும் பொழுது கெடுப்பலன்கள் கொடுக்கக்கூடிய கோல்சார கிரகங்கள் இருந்தாலும் அது வேலை செய்வது வந்து கம்மியாக தான் வேலை செய்யும், வேலை செய்யாதுன்னு சொல்ல மாட்டேன், அது கம்மியாக தான் வேலை செய்யும். பட் பொதுவான விதிப்படி இப்போ அனிதா மேடம் கேட்டிருக்கனால பொதுவான பலன் சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் இதுதான் சார் லைக் போட்டு ரைட் ஓகே. எனிவே அடுத்த வாரம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். எல்லாரும் கலந்துக்கிட்ட அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.